எப்போவுமே எனக்கு நெஞ்சு சளி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இயற்கையாக நம்ம பெரியோர்கள், நம்ம முன்னோர்கள், சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் நான் சொல்கிறேன். அற்புதமாக செயல்படுத்துங்க, எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பு நம்ம விவாதிக்கலாங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி, சார் எனக்கு ரொம்ப நாளாக நெஞ்சு சளி இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரியல, நிறைய கோலை இருக்குது, என்னால் இருமிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, இது போகிறதுக்கு வழியே இல்லையா, நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், மருந்து கொடுக்குறாங்க, ஒரு வாரம் பத்து நாளில் க்யூர் ஆகுது, மறுபடியும் வந்துடுது, வெயில் காலம், குளிர்காலம், எந்த காலம் இல்லை சார், எப்போவுமே எனக்கு நெஞ்சு சளி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இயற்கையாக நம்ம பெரியோர்கள், நம்ம முன்னோர்கள், சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் நான் சொல்கிறேன். அற்புதமாக செயல்படுத்துங்க, எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், நிறைவாக நம்ம செயல்படுத்தலாங்க. அதாவது இந்த நெஞ்சு சளி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நுரையீரலில் நிறைய குப்பை இருக்குங்க, நுரையீரலில் நிறைய டஸ்ட் இருக்குது, நிறைய சளி இருக்குது அப்படின்னு தான் பொருள். அப்போது இந்த நுரையீரலை நம்ம சுத்தம் பண்ணோம். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னாங்க, துளசி செடி எல்லார் வீட்லேயுமே இருக்கும், ஓகேங்களா. ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. தும்பை தும்பை செடி எல்லாருக்குமே தெரியும், கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய தெரியும். இன்கேஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் அந்த தும்பை பவுடர் கிடைக்கும், நலமாக வாங்கிக்கிங்க. அது ஒரு சின்ன ஸ்பூனில் யூஸ் பண்ணுங்கள், டீ ஸ்பூனில் யூஸ் பண்ணுங்கள், ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணால் போதும். தும்பையை விட துளசி ஒரு பங்கு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா ஆட் பண்ண வேண்டியது தூதுவாழை. தூதுவாழை செடியும் நிறைய கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்கும். ஏன் டவுனில் இருக்கிறவங்களுக்கும் அந்த செடி நிறைய கிடைக்கும். இன்கேஸ் கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் பவுடராக வாங்கிக்கிங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தும்பை, துளசி, தூதுவாழை மூணுமே பவுடராக கூட நீங்கள் வாங்கிக்கிங்க. எல்லாமே ஒரு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. துளசி மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அதிகமாக போட்டுக்கோங்க. ஸ்பூனுங்கிறது சின்ன ஸ்பூன் எடுத்துக்கங்க, டீஸ்பூன் அந்த சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சிறப்பாக பயன்படுத்துங்க. ஒரு அஞ்சு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் அரைச்சதை அதில் போடுங்க. அரை லிட்டர் தண்ணியை நல்லா பாயில் பண்ணுங்கள். நல்லா ஒரு இரநூறு எம்எல் வர வரைக்கும் பாயில் பண்ணுங்கள். இரநூறு எம்எல் வந்ததுக்கப்புறம் டெய்லி ஒரு ஐம்பது ஐம்பது எம்எல் குடிங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம், இரவு உணவுக்கு முன்னால் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னால் ஐம்பது ஐம்பது எம்எல் தண்ணி குடிங்க. டெய்லி இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மருந்துகள் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க. பட் நான் சொல்கிற இந்த ரெமிடி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளில் நெஞ்சு சளி உங்களுக்கு இருக்காது, நுரையீரல் ரொம்ப தூய்மையாகிடும். தும்பை உங்களோட பர்பஸ் என்னன்னு தெரியும். விஷமுறிவியே அது வந்து தட்டி தூக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற சளியை தும்பை செடி அந்த சக்தி அதுக்கு இருக்குது. அதனால் தும்பை நம்ம யூஸ் பண்ணுறோம். துளசி நான் சொல்ல வேண்டியதே இல்லை, அற்புதமான ஒரு நறுமணம், நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை சிறப்பாக வெளியில் தள்ளிடும். நம்ம தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் அதையெல்லாம் சளி செய்யும். தூதுவாழை நுரையீரலை இருக்கிற க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுறது தான் இந்த தூதுவாழை இலை. ஸோ இந்த மூணையும் பயன்படுத்தி, இந்த மிளகு எதுக்காக பயன்படுத்துகிறோன்னா, காரத்தன்மை, வெப்பம் நம்ம குறைவாக இருக்கிறதுனால அந்த வெப்பத்தை உண்டு பண்ணி அந்த சளி வெளியில் வரத்துக்காக பயன்படுத்துறதுக்காக ஒரு அஞ்சு மிளகு யூஸ் பண்ணுறோம். சிறப்பாக இந்த செயல்முறையை அற்புதமாக பயன்படுத்துங்க. பயன்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இந்த நெஞ்சு சளிங்கிற பிரச்சனையே நமக்கு இருக்காது. எப்பப்போ உங்களுக்கு வருதோ அப்போல்லாம் நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கண்டினியூ பண்ணுங்கள். இது நீங்கள் கண்டினியூவாக லைஃப் ஃபுல்லாக நீங்கள் செயல்படுத்தினாலும் ஒன்றுமே நமக்கு எஃபெக்ட் கிடையாதுங்க. தண்ணி குடிக்கிற மாதிரி அப்பப்போ உணவுக்கு முன்னால் ஒரு ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா வாழ்க்கை முழுவதும் ரொம்ப நலமாக இருக்கலாம். நுரையீரலுக்கு எந்த விதமான நோயும் வராது. அது இல்லாமல் தும்பை நம்ம பயன்படுத்துறதுனால உடலில் உள்ள எந்த கழிவு முறிவுகள், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஒரு உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தினாலும் உங்கள் உடலில் உள்ள செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி உணவு முறைகளை சரியாக செயல்படுத்திட்டு நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா நூறு சதவீதம் நமக்கு ரிசல்ட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது எம்எல் அளவு சொல்லியிருக்கேன். பெரியவங்க ஐம்பது எம்எல் தாராளமாக பயன்படுத்தலாம். கொஞ்சம் குழந்தைங்க அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு பத்து வயசு அப்படின்னா ஒரு இருபது எம்எல் கொடுத்தா போதும், நெஞ்சு சளி இருக்காது. சிறப்பாக செயல்படுத்துங்க. இது இயற்கை வழியில் நம்ம முன்னோர்கள் சொன்னது. ஸோ இதை நீங்கள் நெஞ்சு சளி ஸ்டார்டிங் ஸ்டேஜிலே இதை நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த ஃபர்தராக நமக்கு என்னென்னா அந்த வீசிங், டஸ்ட் அலர்ஜி இதெல்லாம் நமக்கு சிறப்பாக வராது. ஸோ அற்புதமாக செயல்படுத்துங்க. நூறு சதவிகிதம் நெஞ்சு சளியிலேருந்து நீங்கள் தாராளமாக வெளியில் வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நலமாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.